எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அர்ச்சனாவை பற்றிய ரகசியத்தை உடைத்த நம்ம பூர்ணிமா அப்படிங்கிறது தான். ஸோ பூர்ணிமாவுக்கு இவ்வளோ நாலேஜ் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு வந்து சொல்லி தான் ஆக வேண்டும். ஸோ விசித்ரா, அப்புறம் வந்து நம்ம மாயா, அப்புறம் பூர்ணிமா, இவங்க மூன்று பேரும் உட்காந்து பேசும் பொழுது நிறைய விஷயங்களை வந்து கிராக் பண்ணுறாங்க. அதாவது அர்ச்சனா எப்படி டைட்டில் வின் பண்ணுவாங்க, என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும்னு சொல்லிட்டு பின்னாடி காசிப்பிங் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மேக்கப் ரூம்லேயும் அதை தான் பண்ணுறாங்க. அர்ச்சனா வந்து நல்லா என்டர்டெயின் பண்ணுறான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்ற மாதிரி விசித்ரா கேட்குறாங்க. நீங்கள் தாங்க சொன்னீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் எங்கெங்க சொன்னேன், நான் அப்படி சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் தான் அப்படி சொன்னீங்க, இந்த மாதிரி நல்லா பாட்டு பாடுறா, நல்லா டான்ஸ் ஆடுறா, ஆமாம் அது ஒரு ஃபார்ம் ஆஃப் என்டர்டெயின்மெண்ட் தான் அப்படின்ற மாதிரி நம்ம பூர்ணிமா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனா வந்து கரெக்டான விஷயம் வந்து எங்கே பேசணுமோ அங்கே வந்து பேசிடுறா. ஸோ அது வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ப்ளஸ் வெளியே அவங்களுக்கு ஓட்டு போகிற ஆடியன்ஸும் வந்து ஜாஸ்தி. Because வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு இக்கனா வைக்கிறாங்க. ஸோ பிஆர்ஐ பற்றி அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தகவல்கள் வந்திருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். அதுதான் அப்படியே பூசணாப்பில் சொல்கிறாங்க. அதற்கு மாயா சொல்கிறாங்க, இல்லை அவங்க வந்து நல்லா பேசுகிறாங்க, பட் அது வந்து டெலிவிஷனுக்கு எப்படி பேசணும், ரியல் லைஃபுக்கு எப்படி பேசணும் அப்படிங்கிறதுனால வேறுபடுத்தி பேசுகிறாங்க அப்படின்னு. ஏங்க அப்படிலாம் கிடையாதுங்க, அதெல்லாம் எப்படி பேசணுமோ அப்படி தாங்க பேசுகிறாங்க, நீங்கள் சும்மா என்னத்தையா சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லுங்க, என் கருத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தா அனன்யா வந்து நல்லா வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க பேசும்போது. நானே ஷாக் ஆகிட்டேன், என்னது அனன்யாவா, ஏன்டா அது அர்ச்சனா எப்படி தெளிவாக பேசுகிறேன், அனன்யா வந்து பேசுகிறதே தமிழ்லேயே வராது, பாதி இது ஃபுல்லாக வெது பேசுவாங்க. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. அப்புறம் விசித்ராவுக்கு வந்து ஒரே டவுட்டு, சரி பெட்டி எடுத்துடலாமா வேணாமா, என்ன பண்ணலாம், ஏன்னா அர்ச்சனா வின்னர்னா அப்புறம் நான் எதுக்கு இருக்கணும், நான் ரன்னராக இருந்தாலும் வேஸ்ட்டு தானே, அதுக்கு பெட்டி எடுத்துகிட்டு போனால் நான் ரன்னர் ஆயிடுவேன் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் எல்லாரும் வந்துட்டாங்க. சரிங்களா, இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு டாபிக். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் என்ன தோணுதுன்னா, அர்ச்சனாவுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்குது, ஃபேன் பேஸ் இருக்குது, ப்ளஸ் அவங்க என்டர்டெயின் பண்ணுறாங்க, அவங்க பாயிண்டாக பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி இந்த கான்வர்சேஷன் வந்து போயிட்டுருக்கு. அதில் மாயா சொன்ன பாயிண்ட் வந்து இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க ஜென்ரலாகவே கரெக்டாக தான் பேசுகிறாங்க, டெலிவிஷனுக்காக ஒன்று, அப்புறம் வந்து ரியாலிட்டிக்காக ஒன்றுலாம் பேசல அப்படின்ற மாதிரி வந்து மாயாவுடைய கருத்துக்களை வந்து ஆமோதிக்கிறாங்க. ஓகேவா, இது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு, அதை எதிர்க்கிறாங்க. சரியா, ஆமோதிக்கல, எதிர்க்கிறாங்க. அடுத்து சாப்பிடும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் மூணு பேர் உட்காந்துக்கிறாங்க, விசித்ரா, பூர்ணிமா மற்றும் நம்ம மாயா. ஸோ மூணு பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது மாயா சொல்கிறாங்க, இந்த வாரம் நான் எலிமினேட் ஆயிடுவேன், ஸோ பாய் அப்படின்றாங்க. உடனே நீங்கள் சான்ஸே இல்லைங்க, நீங்கள் சான்ஸே இல்லை, நீங்கள் டாப் 5 மாயா, அர்ச்சனா, தினேஷ், விஷ்ணு, இந்த 4 பேர் கன்ஃபார்ம். ஸோ இன்னும் ஒரு ஆள் மணியா இல்லை விசித்ராவா இல்லை விஜயான்னு தெரியல.
நான் கிளம்பிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அப்படியா, அப்படி அப்படி நான் உள்ள போனாலும் ஃபைனல்ஸ் வின் பண்ண முடியாதுல்ல அப்படின்றாங்க. நம்ம பூர்ணிமாவை கேட்குறாங்க. மாயா இல்லை வின் பண்ண நீங்கள் முடியாது, சத்தியமாக முடியாது, சான்ஸ் இல்லை, அது அர்ச்சனா தான் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிடுறாங்க. எப்படிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விசித்ராலாம் வந்து பேச முடியுது, அவங்களுக்கு ஓட்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க, அவங்க சேனல் ஆளுங்க. ஸோ சேனலில் இந்த பிக் பாஸ் பார்த்துட்டு இருக்க ஆட்கள் ப்ளஸ் அவங்களுடைய சேனல் சப்போர்ட்னு ஒன்று இருக்கும். இப்போ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா போன சீசனில் ரியோலாம் ஓட்டு போட்டாங்க, ஓட்டு கேட்டாங்க விஜய் டிவி ஆட்கள்லாம் வந்து கடைசி நேரத்தில் வந்து புஷ் பண்ணுவாங்க விஜய் டிவி ஆர்டிஸ்ட்டுக்காக. ஸோ அந்த மாதிரியும் இருக்கும், சேனல் சப்போர்ட்டும் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து அவங்களுக்கான அந்த ஓட்ஸோடைய இதுவும் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இன்டெரக்டாக she is meaning அவங்க வந்து ஒரு ஏஜென்சி வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அது ஆக்சுவலாக வெளியே இருக்கும் போதே அவங்க ரொம்ப வருஷமாக அந்த ஏஜென்சி வச்சுருக்காங்க விஜய் அர்ச்சனா பொறுத்த வரைக்கும். ஸோ அவங்க வந்து அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்துப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை வந்து க்ளீனாக அடிச்சிட்டாங்க. அடித்தோடனே ஓ அப்படியா, அப்போ நமக்கு வாய்ப்பு இல்லை, ரைட்டு அப்படின்ற மாதிரி மாயா வந்து முடிவு எடுத்துட்டாங்க. ஸோ அவங்க மேபி உள்ளே வந்தாலும் ஃபைனலுக்கு நான் போக முடியாது, ஜெயிக்க முடியாது, ஸோ பெட்டி எடுத்து நான் போயிடுறேன் அப்படின்ற அந்த முடிவுக்கு மாயா வந்துட்டாங்களா? ஏன்னா இப்போதைக்கு ஸ்ட்ராங்காக எனக்கு மாயா, விசித்ரா, மணி, பூர்ணிமா இவங்க 4 பேரில் யாருனாலும் பெட்டி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.